குயிலே போ போ இனி நான் தானே, இனி ஒன்றாகும் இனி என்றாகும், குயில் பாட்டேகோ வந்ததென இளமானே, அதை கேட்டேகோ செல்வதெங்கே மனந்தானே. அப்படி ஆசை இருந்துட்டாலும் கூடங்க வார வெள்ளிக்கிழமை ஆடு மாடு மேய்க்க வர்றீங்க. அந்த வெள்ளமலை காட்டுக்கு ஆடு மாடு மேய்க்க வரும்போது வேட்டையாட ஒருத்தர் வந்தார். அந்த வேட்டையாட வரும்போது பார்த்தா ஒரு அழகான ஆண்மகன். என்ன பார்த்த உடனே ஒரே மயக்கம் தயக்கங்க.
சரி.
திடீர்னு என்னதான் நம்ம வாழக்கூடிய இடமா இருந்துட்டாலும் திடீர்னு மலைப்பகுதியில் பார்த்த உடனே இப்படியாப்பட்ட ஆண்மகனா எதற்காக வந்திருக்கிறார் அவர் வேட்டையாட வந்திருக்கிறார்.
ஆ ஆ
அப்படி வேட்டையாட வரும்போது பார்த்த உடனே ஐயோ அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்பட்டாலும் கூட யாரு என்ன எவர விவரம்லாம் நான் கேட்கல.
ஆ
கேட்காட்டிலும் கூட ஆளை பார்த்தா பயம் ஏற்படும்ல.
ஆ ஆ ஆமாம்.
நான் பொம்பளை பிள்ளை இல்லையா? ஆ பயம் இருக்குமா? என்ன இப்படி உட்காந்துருக்கீங்களா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
இடம் விரிஞ்சா போதும்.
ஆ அப்படியா? அள்ளி வச்ச மல்லிகை புள்ளி வைத்த பொன்மையிலே, என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரித்தால் போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வைத்த பொன்மையிலே, என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரித்தால் போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வைத்த பொன்மையிலே. ஓ ராமனே உன் ஆசை மெய்யானதா, ஏ பூங்கொடி இந்த பூமி பொய்யானதா, காதல் சொன்ன வார்த்தை என்னை காவல் காக்குமா, நேற்று சொன்ன பேச்சு நேரம் மாறி போகுமா, தங்க நேரம் கருக்குமா, ஊர்வலகம் பொறுக்குமா, நம்பி நானே வந்து விழுந்தேனே. அள்ளி வச்ச மல்லிகை புள்ளி வைத்த பொன்மையிலே.
ஆகாயமே இந்த மண்ணோ சாட்சியடி, யார் கேட்டது மனசாட்சி போதுமினி. பாதம் நோகும் போது உள்ளங்கையால் தாங்கவா, பொய்யே சொல்ல வேணா சின்ன கையே தாங்குமா. வெண்ணிலவு உதிருமா, நட்சத்திரம் நகருமா, உவமா வீணா உண்மை சொல்லுமாம். அள்ளி வச்ச மல்லியே புள்ளி வைத்த பொன்மையிலே, என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரித்தால் போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லியே புள்ளி வைத்த பொன்மையிலே. அப்படியே ஒரு மயக்கம் தயக்கமா இருந்துட்டாலும் கூடங்க, வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஆடு மாடு மேய்க்க வரும்போது ஒவ்வொரு வாரமும் ஆக ஆக அவரை நான் பார்த்தேன், அவர் என்னை பார்த்தாரு.
சரி. ஆ. எவர?
ஆ, யாரு வேட்டையாட வந்தார்ல, அவர் தாங்க.
ஆ. வேட்டையாட யார் வந்தா?
யார் வந்தார் தெரியுமா?
ஆ, யாரு என்ன ஆள் யாருன்னு சொன்னாதான் தெரியும்.
யார் வந்தாருன்னு சொல்லணும்ல. யார் தெரியுமா?
பே ஆ சொல்லுமா, பேர் என்ன
சொல்லிடணுமா? பேரை சொல்லலாமா?
சொல்லுமா, சொன்னாதான் தெரியும்.
என்ன அவங்க பூரா கிளம்புறாங்களே, மழை வருதா?
ஆ, கட்டிக்க போகிறோம்.
ஆ
உங்க பூரா கிளம்புறாங்களே, மழை வருதா?
அவங்களுக்கெல்லாம் நேரம் ஆயிருச்சு.
எதுக்கு?
ஏன்னா நம்ம போய் விடிய விடிய முழிச்சிருந்துட்டு விடிய கத்தால தூங்குவோம். அவங்க எல்லாம் இன்னைக்கு முழிச்சிருந்தாலும் கூட வேலைக்கு போகிறவங்க.
ஆமாம், மழை தூருது.
ஆ, மழை வேற தூறிக்கிட்டே இருக்குது.
ஆமாம்,
இருந்துட்டாலும் என்ன பண்ணுறது? அப்படி இருந்துட்டாலும் இருக்கிறவங்க இருக்காங்க நம்மளுக்காக.
அஞ்சு மணி ஆச்சுமா, நான் சாணி போட போகணும் நான் வீட்டுக்கு.
ஆமாம், அதனால இருந்துட்டாலும் கூட நம்ம முன்னாடி ஆத்தா உட்காந்துருக்கான், அவளை காண்டிதான் அந்த நாடகமே.
வீ வீட்டுக்குமா, வீட்டுக்கு சாணி போட.
அவன் முன்னாடி நம்ம கதையே ஓ போயிட்டே இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம், போயிட்டே இருக்கு.
ஆ, அப்படி இருந்துட்டு அப்படி பார்த்த உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுல ஆசைகள் வளர்த்துக்கிட்டோம். நீங்க யாருமே ஏதாவது ஆசை வச்சிருக்கீங்க?
சரி, நாங்களா?
ஆ, வச்சிருக்கீங்க.
நான்
யார் மேல?
கோமதியா?
உத வாங்கிருவடோ. என் இல்ல, அந்த கோமதின்னு ஊர்ல நிறைய பேர் இருக்கும்.
நாங்கள் யார் மேலே ஆசை வச்சிருக்கோம் தெரியுமா?
ஆ,
ஈஸ்வர் மேலே.
அப்படியா? ஆ, அவங்க அண்ணன் அடி போட்டுருவேன், பக்கத்துல இருக்கேன் பாத்துக்க.
ஏ அப்பா. ஆ
அப்படி இருந்துட்டாலும் கூடங்க மனசுல ஆசைன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் என்ன செய்வோம்?
ஆ என்ன செய்வான்?
உடைத்து இருந்து விட்டு ஓடோடி வந்துட மாட்டோமா?
அவ்வளோதான்.
அது மாதிரி தாங்க எனக்கு ஆசை வந்துருச்சு. அவரை பார்த்த உடனே இப்படியாப்பட்ட ஆண்மகனா கட்டிக்கிட்டு அவரை தான் கல்யாணம் முடிக்கணும்.
ஆமாம்.
என்ன கல்யாணங்கிறதே வேணாங்கிற முடிவுக்கெல்லாம் வந்தாச்சு.
ஆஹா. ஐயா.
அவரவே நான் நினைச்சிட்டு இருக்கேன், எப்ப வருவார் வர என்று வலிமையில் விளைவித்து காத்து கொண்டிருக்கும் நேரத்தில்
ஆ. கல்யாணம் பண்ணுனா அதுல இருக்க சுகமே வேறப்பா. ஆமா.
ஏடி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒன்ன, உன் கால் ரெண்டு போகுது பின்ன. நான் முத்தம் போட துடிக்கிறேன் ஒன்ன, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண. நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன? ஏடி கள்ளச்சி என்ன தெரியலையா? போடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒன்ன, உன் கால் ரெண்டு போகுது பின்ன. நான் முத்தம் போட துடிக்கிறேன் ஒன்ன, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண. நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன? ஏடி கள்ளச்சி என்ன தெரியலையா? போடி வெள்ளச்சி என்ன புரியலையா? அத்த மக போல வந்து அங்க இங்க மேய்வ, அத்துவான காட்ட விட்டு அத்துக்கிட்டு போவ. முள்ளு தச்ச ஆடு போல நெஞ்சு குழி நோக, முட்டையிட்ட காடை இங்க காட்ட விட்டு போக. கிடையாட்டு கோமிய கூட ஒரு வாரம் ஆசை வரும், கிறுக்கேத்து ஆம்பளை சொல்லு மறுநாள் மாறிவிட. நான் பொம்பளை கிறுக்கில வல்ல, என் புத்தியில் வேறுமே இல்ல. நான் உடம்புக்கு பிறந்தது புள்ள, சொன்ன ஒரு சொல்லு மாறுவதில்ல. நீ வெறுவாயே மெல்லால் விளையாட்டில ஏடி கள்ளச்சி
என்ன தெரியலையா?
போடி வெள்ளச்சி என்ன புரியலையா? லே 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 லே. ஆண்டிப்பட்டி தாலுகாவில் பொம்பளைக்கா பதஞ்சோம். ஆக மொத்தம் ஒன்ன கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். பித்தம் பித்தம் கொஞ்சம் கூடி போனா இப்படி தாங்க நெஞ்சோம் சத்தம் போடு நெஞ்சு கூட்ட சாத்தி வை கொஞ்சம். குடியோட சக்கர வள்ளி தெரியாம கிழங்கு வைக்கும், அது போல பொம்பளை சாதி அறியாம மனசு வைக்கும். நீ பட்டுன்னு முன்ன வந்து நில்லு, ஏன் பொட்டில அடிச்சு நீ சொல்லு, இனி நமக்குள்ள எதுக்கே முள்ளு, அட நாவுக்கு தூரமில்ல பல்லு, நான் முடிவோட ரெடிதான் முடிவா சொல்லு. ஏடி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உங்கால் ரெண்டு போகுது பின்ன, நான் முத்தம் போட துடிக்கிறேன் ஒண்ணு, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணு, நீ காய்தான் நான் பழந்தான் சொன்னால் என்ன, ஏடி கள்ளச்சி என்ன தெரியலையா, போடி வெள்ளச்சி என்ன புரியலையா. அப்படி மனசுல ஆசை இருந்துட்டாலும் கூடங்க இன்னைக்கு என்ன திருவிழா நடக்குது இல்லையா?
என்ன திருவிழா?
முத்தாளம்மன் சாஸ்திர திருவிழா நடக்குது.
ஆமா.
யார் யாருன்னு கேட்டீங்க தெரியுங்களா?
யாரு?
யார் தெரியுமா? என் வெள்ளச்சாமியோட ஒயிலாட்டம் சிலம்பாட்டமும் நடக்க வேண்டிய கண்ணால்.
ஆ ஆ
அப்படி இருந்துட்டாலும் கூட இன்னைக்கு குறிப்பா மஞ்சு விரட்டு நடக்கும். என் வெள்ளச்சாமி எங்க இருக்கிறாரோ இருக்க மாட்டாரோ தெரியாது. ஆனா இந்த இடத்த தேடி கண்டிப்பா வந்தே ஆகணும்.
ஏமா வெள்ளச்சாமி இங்கே தான் இருக்காரு.
ஆ எங்க இருக்காரு?
ஆமாம், அந்த அப்போட அந்த டீ கடையில் பார்த்தேன்.
அப்படியா?
ஆமாம்.
நீங்க பார்த்த வெள்ளச்சாமி வேறங்க, என்னுடைய வெள்ளச்சாமி வேற.
ஆ நான் எங்கள் ஊர்.
வெள்ளச்சாமின்னு பேரு ஆயிரம் பேருக்கு இருக்கலாம், ஆனா ஏன் வெள்ளச்சாமி மாதிரி வர முடியுமா?
அப்படியா? ஆ நாடகர் ஏஜென்ட் பேர் நினச்சிமா.
ஆ அப்படியா?
ஆ ஏஜென்ட் வெள்ளச்சாமி நினச்சேன்.
ஏஜெண்டா அவருதேன், ஆ வெள்ளச்சாமி அவருதேன்.
ஆ ஆமாம்.
ஆ அப்படி இருந்துட்டாலும் நான் அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் மனசுல ஆசை வளர்த்துட்டாலும் கூடங்க மீனாட்சி அம்மன் வாசலுக்கு போனேங்க.
ஆ மகிழிறகே. சரி.
அங்க போனோடனே அந்த மீனாட்சி அம்மனை சாட்சியாக வச்சு வாழ்ந்தால் இருவர் ஒன்றாக வாழ வேண்டும், மடிந்தால் இருவர் ஒன்றாக மடிய வேண்டும் சத்தியமெல்லாம் செஞ்சுக்கிட்டோம். அப்படி சத்தியம் செஞ்சுக்கிட்ட காரணத்திற்காக அவர் மனசுல எப்படி இருக்கு தம்பி?
எப்படி இருக்கு?
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மனமேடை தன்னில் மனமே காணோ திருநாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மனமேடை தன்னில் மனமே காணோ திருநாளை காண வாராயோ.
வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. மனகோலம் கொண்ட மகளே, புதுமா கோலம் போடு மயிலே, குணம் கோலம் கொண்ட கனியே, நாம் குளவாழ பாடு குயிலே. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ. வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார் இவன் தளிர் போல தாவி அடைவார், கண் போல சேர்ந்து மகிழ்வார், இரு கண் மூடி மார்பில் துயில்வார். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்ப வளராதோ. எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்ப வளராதோ. வாராயோ தோழி வாராயோ, மனபந்தல் காண வாராயோ. மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும். மயங்காத கண்கள் மயங்கும், முன்பு விளங்காத கேள்வி விளங்கும். இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்று வளராதோ. இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்று வளராதோ. வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. மனமேடை தன்னில் மனமே காணோ, திருநாளை காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. உண்மையாலுமே கல்யாணம் முடிஞ்சது மாதிரி இருக்கு.
ஆமா,
என் கல்யாணத்துக்கு காலையில் நீங்கள் எல்லாரும் வந்துருங்க.
எதுக்கு
கல்யாணத்துக்கு.
ஆ
எதுக்கு
ஹலோ ஹலோ,
இப்படி வாசத்தானே கல்யாணம் முடியும்.
அப்படியா? ஆ சரி, இந்த ஒளிப்பும் பரவாயில்ல.
ஆ நீங்களாம் இல்லைன்னா எனக்கு எப்படி கல்யாணம் முடியும்?
ஏய் எதுக்கு?
ஆ சரி இருக்கட்டும்.
ஆ சரி, அப்படியா?
ஆ வருகை எதிர்பார்க்க வேண்டும், எதிர்பார்ப்போம்.
Hello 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 ஹலோ.